இன்னைக்கு நம்ம எந்த நியூஸை பத்தி பார்க்க போறோம்னா, சென்னை சிட்டில ரொம்ப நாளாவே ஒரு சில ஏரியாஸ்ல ட்ரக் டேப்லெட்ஸ் பயங்கரமா வலம் வந்துட்டு இருக்குங்க. இந்த ட்ரக்ஸ்னாலேயே பல கிரைம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு போலீஸ் தரப்புல சொல்றாங்க. இத பண்றது யாரு, எப்படி எல்லா மக்களுக்கும் தடையே இல்லாம ட்ரக்ஸ் போய் சேருதுன்னு போலீஸ் தீவிரமா விசாரிச்சுட்டு வராங்க. உங்களுக்கும் ஏதாச்சும் இத பத்தி துப்பு தெரிஞ்சா நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் நூறு. இப்போ ஜில்லுன்னு ஒரு சாங்க கேளுங்க.
கதிர், எங்கே இருக்க?
பார்சல் டெலிவரி பண்ண நான் போயின்னு இருக்கேன்.
கஸ்டமர் எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்டால் முகம் சுளிக்காமல் எக்ஸ்பிளைன் பண்ணு, புரியுதா?
சரிண்ணா.
முடிச்சிட்டு கூப்பிடு. இப்படி பார்சல் பண்ணணும், புரியுதா? இந்தா பிடி.
சரிண்ணா.
கதிர்ண்ணா, இதுக்குள்ள எத்தனை டேப்லெட் இருக்குன்னு தெரியுமா?
இளங்கோ, அமைதியா இரு.
அண்ணா, இதை யூஸ் பண்ணியிருக்கீங்களா?
உனக்கு இதோட சீரியஸ்னஸ் சுத்தமாக புரியலடா. இது ஒரு பயங்கரமான இல்லீகல் டேப்லெட்டு. இது நம்ம கையில் இருக்கிற வரைக்கும் நமக்கு தான் ரிஸ்க்கு. போலீஸ் போச்சா நம்ம தூக்கி உள்ளே வச்சிடுவான்.
ம்.
आओ भाई, आज शाम के अंदर बाहर का एरिया पूरा कवर करके वाइट मारना है भाई, मिस्त्री ने बोला है।
अरे मोनू भाई, एक पेंटर से यह पूरा काम नहीं होगा।
आज एक दिन एडजस्ट कर लो भाई। एक बंदे ने आने को बोला लेकिन अभी तक आया नहीं, तो पूरा काम खत्म नहीं
ஒரு ஆள் வர சொன்னால் அவன் வரல.
அப்போ ஃபுல்லாக முடிக்க முடியாது, பரவாயில்லையா?
होगा यार। मंजूर है क्या भाई आपको?
நீ இப்படியே பேசின்னு பண்ணினு மேஸ்திரி உன்னை வேலையை விட்டு தூக்க போகிறாரு. ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் சொல்லுகிறார் உன் மேலே.
யார், நம்ம மேலேயா?
ஆமாம்.
ஆ.
டேய், இந்த ஃபங்க்ஷனுக்கெலாம் நம்மளை கூப்பிடுவாங்களாடா?
ஆ,
ம் வாங்க வாங்கப்பா, உள்ள வாங்க.
இங்கெல்லாம் நம்மளை போய் கூப்பிட போகிறாங்களா பாரு.
ம் ம்
டேய்
ம்,
ஆ
போய் வேலையை பாருங்கடா.
டேய் போய் ஒயிட் எடு, ஒயிட் எடு.
ஆ சரிடா.
வாங்கம்மா, உள்ளே வாங்கம்மா. வணக்கம் சார். ம் ம் உள்ளே போங்க சார்.
வணக்கம் சார், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். வாங்க சார்.
இந்தாங்க ஆண்டி. ஈ குட்டீஸ்.
தேவயானி, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? எல்லாரும் வந்திருக்காங்கல்ல, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் வர மாட்டேனே, அப்புறம் வரேன்.
ம், உனக்கு இருக்கு இரு.
வணக்கம். எல்லாரும் வந்தது ரொம்ப சந்தோஷம். என் பேர் குமரன். ஒய்ஃபு தேவான.
ஆ வந்துட்டேங்க.
ஒய்ஃபு தேவான, பெரிய பொண்ணு ஸ்ரீதேவி.
வணக்கம்.
சின்ன பொண்ணு விளையாடிட்டு இருக்கா. இன்னும் பத்து நிமிஷத்தில் டிஃபன் ரெடி ஆயிரும். எல்லாரும் சாப்பிட்டுட்டு போங்க கண்டிப்பாக.
எது பொண்ணு எது அம்மானே தெரியல.
ஆமாண்டி.
பெல்லரா?
ஆ சரிண்ணா.
நீதானா?
ஆ ஆமாம் சார்.
இந்தாங்கண்ணா.
இந்தாங்க, வரேன் சார். ஆ
தம்பி தம்பி இருப்பா, இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லாமையே போகிற.
ம் ம் ஆ ம் ஆ ம்
கதிர்ண்ணா ஒரு நிமிஷம். இவர் கையை தூக்க தானே ட்ரை பண்ணுறாரு. அண்ணா இருங்க, நான் வரேன். ம் ம் நல்லா தூக்குங்கண்ணா.
அப்படி அப்படி அப்படி. ஆ
அப்படிதான் அப்படிதான். ஆ
சரி வரேன்.
ஆ வாங்கப்பா வாங்கப்பா.
ம் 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 ம்
கதிர்ண்ணா, இந்த பார்சல் எங்கே கொடுக்கணுண்ணா?
நாளைக்கு கொடுக்க போகும்போது தான் சொல்லுவார். ஓகேயா
ம் சரிண்ணா.
ஹலோ. ஆ வள்ளி, அப்புறம் சொல்லு. ஏய் ஏய் மேத்யூ, அவங்க செக் பண்ண.
வாண்ணா.
டேய் இங்கே வாங்கடா.
ஆ சார்.
எந்த ஏரியா?
சார் இங்கே தான் சார் பக்கத்தில்.
எங்கே போயிட்டு வர?
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு சார். சார் ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார்.
கை இருக்கு. என்ன வச்சிருக்க?
சார் சார் ஒன்றும் இல்லை சார். சார் ஒன்றும் இல்லை சார். சார்
ஏய் இல்லடா.
ஏய் ஏய் இல்லை.
கதிர்ண்ணா வா வா அப்படிண்ணா வா, சீக்கிரம் வாண்ணா.
ஓ மேத்யூ, பார்த்து மேத்யூ, ஏதாவது அடிபட்டிருக்கா?
ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை.
பாத்தியா? வா.
ஆ ஒன்றும் இல்லை சார்.
தொப்பி எடுத்துக்கோ.
சார் எஸ்கேப் போயிட்டானுங்க சார். சார் அதில் போன ஒருத்தன் பேர் பீட்ரு, எங்கள் ஏரியா சர்ச்சில் தான் சார் இருக்கான்.
ம் ம் விடுங்க மேத்யூ, மாட்டாமையாக போயிட போகிறாங்க.
அவனை போய் கூட்டு வந்துடுவா சார். ஏ சார் இவனுங்க சார்.
அவனுங்களாம் அப்பயே ஓடி இருப்பானுங்க. ஏன் மேத்யூ இவ்வளோ சின்ன விஷயத்துக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற? உனக்கு அப்படி என்னதான் ஆசை?
சார் நான் ஒரு பெரிய கேஸ் பிடிச்சி நியூஸ் பேப்பரில் என் ஃபோட்டோ வரணும் சார்.
ம் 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 ம்
அதான் சார் என் ஆசை. உங்கள் ஆசை சார்?
ஐயோ வள்ளி. ஹலோ,
என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? கால் பண்ணிட்டு டூ மினிட்ஸாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அது ரெண்டு பசங்க டவுட்டாக மாட்டினாங்க, அதான் விசாரிச்சுட்டு இருக்கோம்.
என்னங்க அவங்கள தான் ஓட விட்டுட்டீங்களே.
ஏய், உனக்கு எப்படி தெரியும்? ஃபோனில் ஒட்டி கேட்டியா?
நீங்களே ஃபோன் பண்ணுவீங்க, நீங்களே ஃபோன் பண்ணி பேசாம வேற இருப்பீங்க. ஆனா நான் கேட்டா ஒட்டு கேட்குறேன்னு வேற சொல்வீங்களா?
ஷோ சரி, டாபிக் விடு. என்ன பண்ணிருக்க?
என் புருஷனை மிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
குழந்தை தூங்கிடுச்சா?
ம், இப்போதான் தூங்குச்சு.
என் பொண்ணுக்கிட்ட சொல்லி உன்னை எட்டி எதுக்கு சொல்லவா?
ஹே வேண்டாம், வலிக்கும். ஹே என்னது பொண்ணா? ஹே பையன்தான்.
வாய்ப்பே இல்லை, உன்ன மாதிரி பொண்ணு தான்.
ஏன் என்ன மாதிரி பையனா இருந்தா வேண்டாமா?
தேவயானி, அது கொட்டாத, தூங்குற டைமு. நீ என்னடி கன்னத்துல கை வச்சு உக்காந்துருக்க?
இன்னைக்கு கூட அப்பா வீட்டில் ஃபுல்லாக இருக்க மாட்றாங்க.
அவர் வேலைக்கு போகலன்னா நம்ம எப்படி சாப்பிட்றது? இல்லைன்னா இப்படி ஒரு வீட்டை நம்மளால கட்டியிருக்க முடியுமா?
ஏய், எங்கள் அப்பாலாம் வாரத்துக்கு ரெண்டு தடவை என்னை வெளியே கூப்பிட்டு போவாங்கடி. ஜாலியாக இருக்கும்.
இந்தா, இதை பெட்ரூம்ல வச்சிரு.
ம்
அப்படியே மேக்ஸ் ஹோம்ஒர்க் இருந்தா பண்ணிடு.
சரி ஓகே.
நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்.
ஏ
ஹேய், ஏங்க இவ்வளோ சீக்கிரம்?
கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குடி. Hello sir.
Sir மொதல் டாக்குமெண்ட் என்ன பட்டெல்லாம் எடுத்து ஆஃபீஸில் சார் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ சார், வீட்டில் இருந்து கிளம்பிட்டேன் சார். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்துடுறேன் சார்.
சார் சீக்கிரம் வாங்க சார், வெயிட் பண்ணுறேன்.
ஆ தோ வந்துடுறேன் சார்.
என்ன பார்க்குற? உங்க அப்பா வேலை வேலைன்னு ஓடிடுவாரு. நான் தான் உங்களை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகணும். வாங்க.
செம்மையா இருக்கே.
எடே, ரோட்ல ஒரு பொண்ணு போக விட மாட்டீங்களாடா?
இந்த பெருசு தொல்லை வேற தாங்க முடியல.
யார் போனாலும் சைட் அடிக்கிறீங்க. உங்களால் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் சரியாக வருவீங்க.
ஷோ, இவர் வேற.
பெர்ஃபெக்டாகவே இருக்க மாட்டேங்கிறீங்க.
சார், போஸ்ட் பென்ஷன் அமௌண்ட் வந்திருக்கு.
ஏதோ இந்த நாள் வர தப்பிச்சுட்டு வரேன்.
ஆனால் எப்படியோ பென்ஷன் அமௌண்ட்டை வீட்டுக்கே வர வச்சிடுறீங்க.
முப்பத்தஞ்சு வருஷமாக பேங்க்கில் கவர்மெண்ட்டில் இருக்கேனே, இது கூட செய்ய மாட்டாங்களா?
ம் ம்.
நான்லாம் அந்த காலத்தில் பேங்க்கில் இருக்கும்போது.
சார் சார் எனக்கு நிறைய வேலை இருக்குது, அப்புறமா பேசலாம், நான் வரேன்.
அரவிந்த், என்ன கண்டுக்காம போறீங்க?
அது நீ கொஞ்சம் பிஸியாக நினச்சேன், அதான் நேராக போயிட்டு இருந்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வாங்க காப்பி சாப்பிடலாம். வாங்க வாங்க.
வகையாக மாட்டிக்கிட்டேன் பொழுது. ஐயோ, உக்காத்தா ம் என்ன பண்ண போகிறான்னு தெரியல.
ம், உட்காருங்க உட்காருங்க, போகலாம்.
ஆண்டவன் தான் வெளிச்சம். பார்த்துப்பா, கொஞ்சம் பார்த்து பொறுமையாக போப்பா.
ம் தம்பி, அரடி கீழே இருக்கீங்களா? லெஃப்டில் மேலே தூக்கி கட்டுப்பா.
இவன் வேறு ரோடில் போகிறவன் வந்து
என்ன பண்ணுறீங்க? காசு வாங்குறீங்களா? கரெக்டாக பண்ணோம், பர்ஃபெக்டாக இருக்க மாட்டேங்கிறானுங்க.
இன்னைக்கு டீ கடைக்கு போன மாதிரி தான்.
எனக்கு பாதாம் பால், உனக்கு?
எனக்கு காஃபி போதும்.
ஏன்பா ஒரு பாதாம் பால் ஒரு காஃபி.
ஆ, தான்ப்பா.
அது அவருக்கு.
ரொம்ப சூடாகுதுப்பா.
ஏம்மா ரெண்டு போண்டா வேண்டாமா?
ம்.
இந்த கடையில் தான் சுத்தமாக இருக்கும்.
ஆ
அதனால தான் இந்த கடைக்கே நான் வர்றது.
ஆ
நாட்டில் பொண்ணுங்க நடமாடவே முடியல சுதந்திரமா.
காஃபி குடிக்கவே மாட்டேன்றாங்கண்ணே.
கண்ணில் விளக்கெண்ணெய் வச்சுன்னு பார்க்குறானுங்க. நீங்கள் குடிங்க காஃபி, ஆறிட போகுது.
கதிரு கதிரு, எப்படியாவது பேசுற, பயப்படாத கதிரு, பேசுறு, நீ பேசுறு.
ஏய், உன் பேர் என்ன? காஃபி சாப்பிட போலாமா?
வேண்டாவா?
சொல்லு, வேற எங்க போலாம்?
ஷோ.
ஏய், ஏதாச்சும் சொல்ல, எதனா பேச.
ம்
ம் எதுவும் வேணாம், வா போகலாம். வா, இனிமேல் என் வாழ்க்கையில் காஃபி குடிக்க போதில்லையா?
ஓகேண்ணா. நந்தினி என்னங்க?
ஏங்க இப்படி பண்றீங்க?
புரியல, எப்படி?
ஒருத்தன் டெய்லி என்னை ஃபாலோ பண்ணி டிஸ்டர்ப் பண்றான். ஆனா அவன் கிட்ட ஏரியால ஆள் இருக்கான்னு சொல்லியிருக்கேன். அவன் உன்னை பார்த்தா சும்மா விட மாட்டான்னு சொல்லியிருக்கேன். என்னங்க?
சரி, அதுக்கு?
ஆனா நீங்க என்னன்னா அவனை பார்த்த உடனே கடைக்குள்ள வந்துட்டீங்க. அவன் நம்மளை பத்தி என்ன நினைப்பான்?
புரியலங்க.
ஷோ,
ஏதாவது ஹெல்ப் கேட்டிருப்பாங்களோ?
அம்மா ஃபோட்டோ எடுங்கம்மா. கொடுங்க. ம்,
இந்தா.
நல்லாவே இல்லை. இன்னொன்று எடுங்க.
ம்.
நான் எடுக்கிறேன். இதை பாரு.
காட்டுங்க.
ஹலோ, ஆ சொல்லுங்கள் சார். ஹலோ.
ஏங்க, ஸ்ரீதேவிக்கு வயிறு வலிக்குதுன்னு ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஏங்க, நீங்க எப்பங்க வருவீங்க? கொஞ்சம் சீக்கிரம் வாங்களேன்.
சரி, மாத்திரை கொடுத்து தூங்க வை. சாயங்காலம் வந்து டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன்.
ஏங்க, அது இல்லைங்க.
ஓ
தங்கம், என்னடா பண்ணுற?
இப்பதாங்க சாப்பிட்டு முடிச்சேன்.
ஆ அப்படியா?
என்ன புது ஜோடி, ஒரே ரொமான்ஸா?
அதெல்லாம் இல்லைடா, போடா போடா.
ஆ ஆ ஆ.
குட்டி எப்படா இருக்க?
அப்பா நீங்க ஊருக்கு வரும்போது எனக்கு ஒரு சைக்கிள் வாங்கிட்டு வாங்கப்பா.
ஆ கண்டிப்பாக வாங்கிட்டு வரேன்ப்பா.
அண்ணா பீடி.
ஆ சரி அப்பா, அப்புறம் பேசுகிறேன்.
இப்போ வலி எப்படி இருக்குமா?
டேய் அழுதுகிட்டே இருக்காதடா.
பரவாயில்லப்பா.
ஸோ
மேஸ்திரி கிட்ட பைசா கேட்டிருக்கம்மா, தரேன்னு சொல்லியிருக்காரு. நீ ஹாஸ்பிட்டல் போய் ஃபார்ம்லாம் வாங்கி ரெடியாக வச்சுக்கம்மா.
ம்
இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்ப்பா. வயிற்றுல பெரிய கல் இருக்குன்னு சொல்றாங்க.
ம்,
கரைக்க முடியாதாம், ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும்னு சொல்றாங்க.
ம்
எடுத்துடலாமா?
ம் இவன் ஆரம்பிச்சிட்டான். ம்.
டேய், ஏன்டா அப்படி அழுவுற? நீ மேலே போய் உட்காரு, நான் வரேன்.
சரிண்ணே.
சொல்லுடா, யாருன்னா ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களா?
அம்மாவுக்கு வயிற்றுல கல் இருக்குண்ணா, ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க.
என்கிட்ட கேட்கலாம்ல. புட்றா புடி.
எங்கள் ஆளுங்க கேட்டாவே கொடுக்க மாட்டாங்கண்ணா. ஆனால் நீங்கள் தரீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. கண்டிப்பாக திருப்பி கொடுத்துட்றேண்ணா உங்களுக்கு.
முதல்ல அம்மாவை கவனிடா.
ம்
சரி பார்த்துக்கோ. ம்
ம்.
ம்.
அண்ணா, நந்தினி அக்கா பின்னாடி போகிறா, லவ்வை சொல்ல மாட்ற.
அவளுக்கு ஆல்ரெடி ஆள் இருக்குது போல இருக்குதுடா. யாரோ ஒரு பையன் ஏரியா வரைக்கும் கூட்டின்னு வந்து விட்டு போகிறான்.
என்னண்ணா சொல்கிற, பைக் இல்லையா?
நடந்தான்டா.
அப்புறம் என்னண்ணா, அவனை தட்டி விட்டு அக்காக்கு நீ கொக்கியை போடு.